வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது kurinzi Foodstyle பாட்காஸ்டின் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. வாரம் ஒரு பதிவாக தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை என்ற தலைப்பில் எனது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அன்பான வாடிக்கையாளர்கள் ஆசையுடன் பகிர்ந்து கொண்ட தொகுப்பு. இன்று Australiaவில் இருந்து திருமதி ஜனனி சந்திரமோஹன் அவர்களின் பதிவை கேட்டு கொண்டாடுவோம். வாங்கள் பதிவை கேட்கலாம்.
தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை என்ற kurinzi ஃபுட் ஸ்டைல் பாட்காஸ்டில் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். என் பேர் ஜனனி, என் ஊர் மதுரை. நான் வளர்ந்தது படித்தது எல்லாம் மதுரை தான். யூஜி எல்டிசியில் பண்ணேன், பிஜி மதுரை அமெரிக்கன் காலேஜில் பண்ணேன். காலேஜ் வர மதுரையில் தான் இருந்தேன். அப்புறம் ஒரு டூ இயர்ஸ் பெங்களூரில் வேலை பார்த்துட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் இங்கே ஆஸ்திரேலியா வந்துட்டேன். இங்கே வந்து இப்போ சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆக போகுது. நான் இங்கே ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன். அப்புறம் ஹஸ்பண்ட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ரெண்டு பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு. kurinzi ஃபுட் ஸ்டைலோட owner and C E O and founder Sudarshana வந்து என்னோட தங்கச்சி தான், என் சித்தப்பா பொண்ணு. நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் படித்தோம், விளையாண்டோம், சேர்ந்து தான் வளர்ந்தோம். இன்றைக்கி இந்த பாட்காஸ்ட் பண்ணுறது கூட கொஞ்சம் விளையாட்டு மாதிரி தான் இருக்குது. அப்புறம் நான் சுதர்சனா எல்லாம் சேர்ந்து வளர்ந்ததால் எங்கள் ஃபேமிலி பற்றி பேசணுன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வந்து இந்த எபிசோடு ஓட்டலாம், அந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்குது எங்களுக்கு. ஏன்னா எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெருசு. எனக்கு வந்து பர்சனலாக அம்மா சைடில் பத்து பேர் கூட பிறந்தவங்க, அம் அப்பா சைடும் பத்து பேர் கூட பிறந்தவங்க. ஸோ இல்லாத ரிலேஷன்ஷிப்பே கிடையாது கூப்பிடுறதுக்கு. மாமா, அத்தை, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, சித்தப்பான்னு ஒரு ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. இன்னும் எல்லாரோட பிள்ளைங்களையும் கணக்கெடுத்தோன்னா ஒரு அதுவே ஒரு கிராமம் மாதிரி இருக்கும் எங்கள் ஃபேமிலியே. அண்ட் எனக்கு வந்து ஏகப்பட்ட கசின்ஸ் இருக்காங்க. லைக் எல்லா ஏஜ் குரூப்லேயும் கசின்ஸ் இருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு ஏஜ் குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு நாலஞ்சு பேர் கிட்டத்தட்ட அந்த சேம் ஏஜ் குரூப்பில் இருப்போம், ஒன் ஆர் டூ இயர்ஸ் டிஃப்ரென்ஸில். இப்போ என்னோட ஏஜ் குரூப்பில் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் டிஃப்ரென்ஸில் மட்டுமே எட்டு பேர் இருக்கோம். அதில் ஒரு ஆள் தான் சுதர்சனாவும். ஸோ ஏதாச்சும் எங்கள் வீட்டில் விஷ் விசேஷம், நல்லதோ கெட்டதோ எல்லாத்துக்கும் ஒன்று சேர்ந்துருவோம். அண்ட் இப்போ மதுரையில் சித்திரை திருவிழா, தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி எல்லா ஃபெஸ்டிவலும் வந்து ஒரு வீட்டில் கேதர் ஆகி அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும், அப்படி கொண்டாடுவோம். அது போக சிவன் ராத்திரி, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, கல்யாணம், காது குத்து, சடங்கு, எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் வீடே ஜெகஜோதி ஆகிடும். அப்புறம் ஸ்கூலு, சம்மர் ஹாலிடேஸ் அந்த மாதிரி ஒரு you know two மந்த்ஸ்லாம் லீவ் விட்டாங்கன்னா வீட்டு பக்கமே ஆமாம் எட்டி பார்க்க மாட்டோம். எல்லாம் வந்து கசின்ஸ் ஒரு ஒரு வீட்டுக்காக போய் ஸ்டே பண்ணிட்டு சேர்ந்துருந்து ரொம்ப சந்தோஷமான டேஸ் அது. இப்போ லீவ் விட்டால் எங்கெங்க பசங்க எல்லாம் டிவி மொபைல்னு வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க. எங்கள் அம்மா ஊர் வந்து கொடைக்கானல் பக்கத்தில் ஒரு மலையடிவாரத்தில் அழகான கிராமம். கிராமத்தில் வந்து ஜென்ரலாக அந்த மாட்டு பொங்கல், ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு அதெல்லாம் பயங்கரமாக நடக்கும். ரேக்லா ரேக்லா ரேஸு அந்த மாதிரி ஊரே அப்படியே கூடி அமர்க்கலமாக பண்ணுவாங்க. மாட்டெல்லாம் குளிப்பாட்டி கொம்புக்கு பெயிண்ட் பண்ணி அப்புறம் நெத்தியில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு மாலைலாம் போட்டு மாடை கும்பிட்டுட்டு அந்த ஜல்லிக்கட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதெல்லாம் எனக்கு லைக் ஃபஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், நேரில் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்புறம் பெரியம்மா ஊர் வந்து அரும்பனூர், அழகர் கோயில் பக்கத்தில். அங்கேயும் போயிருக்கேன். அங்கேயும் ஜல்லிக்கட்டு, மஞ்சள் விரட்டு அந்த மாதிரி எல்லாம் இன்னும் அந்த கிராமத்து விளையாட்டு எல்லாத்துலேயும் நான் பார்த்துருக்கேன். சில இதில் பார்ட்டிசிபேட்டே பண்ணியிருக்கேன். அண்ட் கிராமம்னு சொல்லும்போது எனக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது வந்து ஏர்லி மார்னிங் வந்து அப்படியே அந்த பதனியை இறக்கி கொடுப்பாங்க. நிறையா அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக அந்த பதநீர் குடிக்கிறது, பதநீரா நொங்கா இளநீரா எல்லாமே வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் தென்னந்தோப்பு நிறைய இருந்துச்சு. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, சீசன்லலாம் மாங்காய் வந்து கொத்து கொத்தாக இருக்கும். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் அதையும் வந்து சாப்பிடுவோம். இது வேர்க்கடலை செடி அது போட்டிருப்பாங்க வயல்லலாம், அதை அப்படியே எடுத்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம். இப்போல்லாம் வந்து ஆர்கானிக்கு இப்போது ரொம்ப அதெல்லாம் திரும்ப இதாக வருது. பட் அப்போவே வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு வளர்ந்துருக்கோன்றதை நினச்சாலே பெருமையாக இருக்குது. எல்லாம் அப்போல்லாம் கிராமத்துலலாம் வந்து எல்லாமே ஆர்கானிக் தானே. எண்ணெயிலேருந்தே லைக் இந்த தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், நான் பார்த்துருக்கேன் அந்த வேர்க்கடலை சொல்கிறேனே கடலை எண்ணெயாக இருக்கட்டும், எல்லா எண்ணெயுமே அங்கெல்லாம் செக்கு தான் வச்சு இழுப்பாங்க. கல் செக்கு பார்த்துருக்கேன், நானே பார்த்துருக்கேன், மரச்செக்கு பார்த்துருக்கேன். எல்லாம் பெருசு பெருசாக நல்லா ஞாபகம் இருக்குது. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த சுத்தமான தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த ஸ்மெல் எல்லாமே அப்படியே பியூரான ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் தான் நிறையா நம்ம ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரியெல்லாம் நிறையா மாறிடுச்சுல்ல. பட் இப்போ வந்து திரும்ப அந்த அவேர்னஸ் வர்றது வந்து நிஜமாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி செக்கு எண்ணெய், ஏன்னா எண்ணெய் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹெல்த்துக்கு. தேங்காய்னாலே நமக்கு அந்த சின்ன வயசுலலாம் வந்து தேங்காய் அம்மா திருவிட்டே இருப்பாங்க. ஒரு கையை அள்ளி நமக்கு வாயில் போட்டு திட்டு வாங்கிட்டு ஓடினா தான் சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் கோயிலெல்லாம் வந்து செதற தேங்காய் சொல்லலை நான், தேங்காய் ஜென்ரலாக தேங்காய் உடச்சி நமக்கு பூசாரி கையில் கொடுக்கும்போது அந்த ரெண்டு பாதியாக கொடுக்கும்போது அதில் நம்ம எங்கேயாவது உட்காந்து நான் இடித்து அந்த சின்ன சின்ன பீஸாக எடுத்து வாயில் போடுறது, அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, அதெல்லாம் ஒரு சந்தோஷம் தானே. அது போக இப்போது அந்த கொ தேங்காய் கோகோனட் ஷெல்லில் அதை சிரட்டை கொட்டாச்சின்னு சொல்லுவோம், அதெல்லாம் இப்போ தெரியுமான்னு தெரில இந்த ஜென்ரேஷனுக்கு. பட் அது வந்து நிறைய அதை வச்சு விளையாண்டுருக்கோம் சின்ன வயசில். என் அண்ணா பெரியப்பா பையன் வந்து விவேக்குன்ட்டு கோயில் கட்டி விளையாடுவோம் அது கூட சேர்ந்து போய். அது என்ன பண்ணுன்னா, செங்கல்ல வந்து சின்னதாக கோயில் கட்டிட்டு வீட்டிலேருந்து சாமி ஃபோட்டோ ஒரு ஆளுக்கு ஒன்று ரெண்டுன்னு எடுத்துகிட்டு போவோம். அப்போ வந்து இந்த கொட்டாச்சியில் தான் வந்து சின்ன ஒரு கொட்டாச்சியில் வந்து பொரிகடலை, ஒரு கொட்டாச்சியில் வந்து இது தேங்காய் சில்லு, ஒரு கொட்டாச்சியில் கற்கண்டு, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் போட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அது வந்து பூசாரி மாதிரி தீபார்த்தனைலாம் காமிச்சு எங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் கொடுக்கும் பிரசாதமாக. கல்கண்டு, நாட்டு சர்க்கரை, தேங்காய் சில்லாம் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். நான், சுதா, அப்புறம் நான் சொன்னேன்ல என் கசின்ஸ், நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா மாங்காய், கொய்யாக்காய் அதெல்லாம் சின்ன சின்ன கட் பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து மிளகாப்பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து பவுல் பவுல் அந்த கொட்டாச்சி இருக்கும்ல அந்த பவுலில் வச்சு மாற்றி மாற்றி எங்களுக்குள்ளேயே விற்றுப்போம். அப்போவே பிஸ்னஸ் மைண்ட் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெரிய ஃபேமிலியில் ஜாலியாக இருந்துட்டு இவ்வளோ கலாட்டாலாம் பண்ணிட்டு இங்கே ஆஸ்திரேலியா வந்த புதுசில் எனக்கு ரொம்ப எனக்கு செட்டில் ஆக முடியல, கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் தனியாக இருக்கிறதுக்கு. பட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் இப்போ இங்கே ஆயிட்டனால எனக்கு நல்லாவே பழகிடுச்சு. அண்ட் இந்த ஊரும் சூப்பராக இருக்குங்க. நான் குயின்ஸ்லாண்டில் இருக்கேன். ரொம்ப பசுமையாக நிறைய ரெயின் ஃபாரஸ்ட்டு, நிறைய காடு, அதெல்லாமே நிறைய ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் ஊர். நிறைய ஃபால்ஸ் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ், ரெயின் ஃபாரஸ்ட் இருக்கனால நிறைய ட்ரிப்ஸ் போவோம் ஃப்ரெண்ட்ஸோட. இங்கேயே ஒரு one hour two hour drives அந்த மாதிரி நிறைய போவோம்.
எனக்கு வந்து ஆர்கானிக் ஃபுட்ஸ் மேலே வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் அண்ட் அவேர்னஸ் சொல்லலாம். அது வந்து ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னால் வந்துச்சு. ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி என் பையனுக்கு வந்து ஃபோக்கஸ் இஷ்யூஸ் இருந்துச்சு. லைக் ஸ்கூலில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட சொல்லாமே கான்ஸ்டண்ட்டாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், ஓகே சரி என்னென்னு தான் பார்க்கலான்னு சொல்லிவிட்டு அவனை கூட்டிகிட்டு ஒரு பீடியாட்ரிஷியன் கிட்ட போனேன். அவங்க சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அவனோட ஒரு you know interview மாதிரி ரெண்டு மூணு செஷன்ஸ் வச்சாங்க. அப்புறம் சொன்னாங்க கிளினிக்லாம் வந்து அவனுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, லைக் ஏடிஹெச்டின்லாம் ப்ரூவ் பண்ண முடியாது, பட் அவனோட ஃபுட் ஹேபிட்ஸ் வச்சு அவங்க எனக்கு சில ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அவன் வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவான், ஃப்ரூட்ஸு அண்ட் ஸ்வீட்ஸும் சாப்பிடுவான், லைக் சாக்லேட்ஸ், கேண்டீஸ் அந்த மாதிரி. சுகர் நிறையா இன்டேக் இருந்துச்சு. அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பெஸ்டிசைட்ஸ் அண்ட் இந்த சுகர் வந்து பசங்களோட பிரெயினை வந்து போய் ஹைப்பர் ஆக்கி விட்டுடுமா. ஸோ அவங்க ஹைப்பர் ஆகும்போது ஆப்வியஸாக ஃபோக்கஸ் இருக்காதுல்ல, because அவங்களால ஒரு இடத்துல இருக்க முடியாது, ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக ஆக்கிடும் போல். ஸோ அது ரொம்ப ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு எனக்கு அதை கேட்குறதுக்கு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வேணால் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து சுகர் எல்லாம் கம்ப்ளீட்டாக கட் டவுன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயங்கரமான சேஞ்சஸ் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் பெஸ்டிசைட்ஸ் வந்து எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, சீஸ்னல் ஃப்ரூட்ஸ் மட்டும் வாங்கி தர சொன்னாங்க. லைக் சம்மரில் வந்து இப்போ மேங்கோ தானே விளையும், ஸோ நீங்கள் சம்மரில் மேங்கோஸ் மட்டும் வாங்கி கொடுங்க, நான் சீஸ்னல் ஃப்ரூட்ஸ் எதுவும் வாங்காதீங்க, because அது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கே நிறையா கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிவிட்டு டீஃப்ரீஸும் பண்ணுறாங்க சூப்பர் மார்க்கெட்ஸ்லேருந்து. ஸோ அதுக்கப்புறத்துலேருந்தே நான் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஸ்லோவாக நான் என்ன பண்ணேன்னா, it's not just fruits and you know சுகரெல்லாம் cut down பண்ணுறதோடு நிப்பாட்டாமல் அடுத்தடுத்து அப்படியே லைக் வெஜிடபிள்ஸில் ஆர்கானிக் வாங்குறது, மீட்டில் ஆர்கானிக் மீட் வாங்குறது, எக்ஸில் ஆர்கானிக் எக்ஸு, பால் வந்து ஏ டூன்னு வாங்குறது, அப்புறம் ஆயில்ஸ், கோகோனட் ஆயிலாக இருக்கட்டும் இல்லை ஆலிவ் ஆயிலாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆர்கானிக்காக வாங்க ஆரம்பிச்சிட்டேன். ஆர்கானிக் கோல்ட் ப்ரெஸ்ட் அந்த மாதிரி. அண்ட் நிறைய விஷயம் கற்றுக்க லைக் தெரிய ஆரம்பிச்சிது எனக்கு கூகுள் பண்ணி பார்த்ததில். ஸ்மோக்கிங் பாயிண்ட்டை வச்சு தான் எந்த ஆயிலை எந்த குக்கிங்க்கு யூஸ் பண்ணணும்னு யூஸ் பண்ணுவேன். ஸோ கோகோனட் ஆயில் பார்த்திங்கன்னா நிறையா கொஞ்சம் ட்ரையாக ஸ்டர் ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். நான் வந்து மோர் குழம்பு பண்ணும்போது, அவியல் பண்ணும்போது, சிக்கன் ட்ரை ஃப்ரை பண்ணும்போது, ஃபிஷ் ஸ்டர் ஃப்ரை பண்ணும்போது எல்லாமே கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். வாழைக்காவும் நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணும்போது கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ரைஸ் பிரான் ஆயில் வந்து நீங்கள் நல்லா இது பண்ணுறதுக்கு, நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரைஸ் பிரான் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதோட ஸ்மோக்கிங் பாயிண்ட் வந்து கூட.
ஸோ கோகோனட் ஆயிலோட பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், நிறைய இருக்குது. You know heart heart cardiac இதுக்கு வந்து, ஐ மீன் ஹார்ட் ஹெல்த்துலேருந்து நம்ம பிரெயின் ஹெல்த் வர இருக்குங்க அதோட பெனிஃபிட்ஸு. அண்ட் நான் வந்து ஜென்ரலாக ஒரு ரெகுலராக நான் ஒரு விஷயம் பண்ணுறது வந்து ஆயில் புல்லிங் பண்ணுவேன். கோகோனட் ஆயிலே யூஸ் பண்ணி three to three months, sometime six மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் கூட பண்ணுவேன். ஞாபகம் வரும்போது ஒன்ஸ் பண்ணுவேன். நல்லா கோகோனட் ஆயிலை வந்து வாயில் வச்சுட்டு கொப்பளிச்சுட்டு நீங்கள் வந்து துப்பிட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ப்ரஷ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப அந்த பாக்டீரியா ஃபுல்லாக அது க்ளீன் பண்ணிடும். ப்ளஸ் இது பல்லும் நல்லா ஒயிட்டாக க்ளீனாக இருக்கும். ஓரல் ஹைஜீனுக்கு வந்து ரொம்ப நல்லது கோகோனட் ஆயிலில் ஆயில் புல்லிங் பண்ணுறது. அண்டு ஜென்ரலாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நிறைய தலையில் ஆயில், கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவேன். அண்ட் கோகோனட் ஆயிலை வந்து பேஸ் ஆயிலாக வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, செம்பருத்தம் பூவு, அப்புறம் இது ஷேலட்ஸ், சின்ன வெங்காயம் அதெல்லாம் அரைச்சி கோகோனட் ஆயிலில் கொதிக்க வச்சு அதை தலைக்கு நானும் என் பொண்ணும் நல்லா தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு தலையை வாஷ் பண்ணி விடுவேன். அப்புறம் கோகோனட் ஆயில் வந்து இது நம்ம பசங்களுக்கெல்லாம் ஆஸ் யூஷுவல் ஸ்கின்னுக்கு கட்ஸில் கட்ஸ் ஏதாவது வந்தது இல்லை அலர்ஜிஸ் ஏதாவது வந்ததுன்னா அதுக்கும் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுவேன்.
ஹெல்த்து வந்து ரொம்ப முக்கியங்க உமனுக்கு வந்து, அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட அம்மாங்களோட ஜென்ரேஷனில் இருக்க ஹெல்த்தோ உடம்போ இப்போ கிடையாது. ஸோ நம்ம நல்லா ஆக்டிவாக இன்னும் ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இருந்தால் தானேங்க லைஃபு, கரியர் எல்லாம் அப்புறம் தானே. ஸோ ரொம்ப முக்கியம் ஹெல்த்து. ஸோ அதுக்காண்டியே மெயினாக இந்த மாதிரி இப்போ ஆர்கானிக்காக கிடைக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நிறையா யூஸ் யூஸ் பண்ணி பழகணும்.
அண்ட் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து நிறையா கல்ச்சுரல் ஷாக்ஸும் இருக்குங்க. பட் அதை பற்றி அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. பட் நான் நிறையா கற்றுக்கிட்ட விஷயம் இங்கே வந்து என்னென்னா, ஹியூமனை வந்து எப்படி வேல்யூ பண்ணணுன்னு நான் நிஜமாகவே இங்கே வந்து கற்றுக்கிட்டேங்க. எப்படி ஒருத்தவங்கள வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணாமல் இருக்குது. எப்போதுமே வந்து இப்போது இந்தியாவில் இருக்கும்போதெல்லாம் நிறைய பாடி ஷேமிங்கெல்லாம் நம்ம சின்ன வயசில் பண்ணியிருப்போம். நம்ம பாட்டுக்கு இந்த கசின்ஸ்லாம் நிறையா இருக்கனால யோசிக்காமல் வந்து அவங்களோட சைஸோ இல்லை அவங்களோட you know skin complexion வச்சு நம்ம ஏதாவது சொல்லிடுவோம். தெரியாது அவங்க ஹர்ட் ஆகிறாங்களா ஆகலையான்றதெல்லாம். நம்ம ஃபன்னுக்காண்டி சொல்லி ஜாலியாக இருந்துக்கிறது இருந்திருக்கேன் நான் கூட. பட் இங்கே வந்ததுக்கப்புறம் அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் ஹர்ட் ஆகுது, நமக்கு தெரியல, நமக்கு தெரியாமையே யாரோட கான்ஃபிடென்ஸையும் நம்ம வந்து கீழே போடுறோம். அதெல்லாம் நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறையா கற்றுக்கிட்டேன். ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க கூடாதுல்லன்ற மாதிரி. அண்ட் நிறைய ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்க ஆளுங்க. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு லைஃப்பில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, என்னென்னமோ நிறைய பார்க்குறாங்க. நம்ம வந்து யார் அவங்கள ஜட்ஜ் பண்ணுறதுக்கு? இல்லை அவங்களோட சுச்சுவேஷனில் நம்ம இல்லை, அப்போது எப்படி ஜட்ஜ் பண்ணலாம்? அந்த ஒரு ஆட்டிடியூட் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அது நான் இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கிற பீப்புள், மல்டிகல்ச்சுரல் பீப்புள், ஏன்னா நிறைய எத்னிசிட்டி பேக்ரவுண்டில் இருப்பாங்க இங்கே, அவங்களோடலாம் பழகுனதுக்கப்புறம் வந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நான் இங்கே வந்ததுக்கப்புறம், இங்கேன்னு இல்லை இந்தியாவிலே நான் because நான் ஒர்க் பண்ணும்போது பார்த்த விஷயம் பார்த்திங்கன்னா ஜெண்டர் பயாஸ். அது எனக்கு பிடிக்காத ஒரு விஷயங்க. அது ஏன் நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. பட் அதை எப்படி வந்து கம்ப்ளீட்டாக எராடிகேட் பண்ணுறதுன்னும் தெரியல. எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து என் பசங்களை கரெக்டாக ரைஸ் பண்ணணும் அப்படின்றதுல கரெக்டாக இருக்கேன். லைக் இப்போது பையன்னா அவனுக்கு வந்து பொண்ணை எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், பொண்ணை எப்படி ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும்னு சொல்லித்தர்றது, பொண்ணுக்கு வந்து பையனை எப்படி ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும், அந்த ரெஸ்பெக்ட் தரணுன்றதை சொல்லித்தர்றது. அண்ட் அது போக நிறைய நான் இங்கே வந்து விமென் வந்து எவ்வளோ லைக் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் எவ்வளோ முக்கியன்றதை பார்க்குறேன். ஏன்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் ஒரு உமனுக்கு கிடைச்சாலே வந்து அதுவே ரொம்ப எம்பவரிங்க. அது வந்து அவங்களுக்கு நிறைய கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்க தேவையில்லை, அவங்க வெளியில் வந்து அவங்களும் அவங்க பசங்களையும் பார்த்துக்கலாம். ஐயோ அது நான் நிறைய இங்கே பார்த்துருக்கேன். எனக்கு அவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப இன்ஸ்பைரிங்காகவும் பெருமையாகவும் இருக்கும். நிறைய சிங்கிள் மதர்ஸ் அவங்க லைஃப்பை எப்படி லீட் பண்ணுறாங்க, எவ்வளோ சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணால் கூட எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்றதெல்லாம் பார்க்குறேன். அண்ட் இன்னொரு விஷயம் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, எனக்கு நிறைய லேர்ன் பண்ண பிடிக்கும். நான் எப்படி யோசிப்பேன்னா, நம்ம எதுவும் புதுசாக கண்டுபிடிக்கல, எல்லாமே ஆல்ரெடி you know கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, அதை கற்றுக்கிறதுல என்ன? ஏன்னா லைஃப் வந்து எல்லாம் இந்த க்ளீஷே டைலாக் தான். லைஃப் வந்து ஒரு வாட்டி தான். நிறைய விஷயம் இருக்குது உலகத்தில் கற்றுக்கிறதுக்கு, நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு. ஸோ எப்போதும் you know நம்ம மைண்ட் ஓப்பனாக இருக்கணும், நிறைய விஷயம் கற்றுக்கணும். டெய்லி கற்றுக்கிறதுல கூட you know கற்றுக்கிறதுக்கு விஷயம் இருக்குது. லைஃப் வந்து அப்புறம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது. Because life ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டால் அப்புறம் அதில் ஃபன்னே இருக்காது. எப்போதுமே அதான் அந்த பிரேம்ஜி சொல்கிற மாதிரி எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா, அந்த ஒரு அப்ரோச் இருக்கணும் லைஃப்பை பொறுத்தளவு. அது எனக்கு என்னோடய அப்ரோச் அதுதான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு விமனுக்கு இன்னொரு விமன் சப்போர்ட் பண்ணணுங்க கண்டிப்பாக. அது அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து கூட பண்ணணும். ஏன்னா நமக்கு தான் தெரியும் ஒரு பொண்ணு வந்து எவ்வளோ சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க லைஃப்லன்னு. ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வெளியில் வர்றதா, இல்லை அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்பில் எனக்கு தெரிஞ்சுலாம் இருக்காங்க, அதிலே இருப்பாங்க. ஏன்னா அவங்களாலக்கு ஒர்க் பண்ணலை, ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இல்லை, பசங்க இருக்காங்க. ஸோ அது ஓகேன்ற மாதிரி பழகிட்டு அதிலே இருக்கிறவங்கள எனக்கு தெரியும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்சால் நம்ம இப்போது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி தர முடியும் அப்படின்னா அது கண்டிப்பாக பண்ணணும். அப்புறம் யா பிஸ்னஸில் விமன் வரதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும், நம்ம அது ப்ரமோட் பண்ணணும். நிறையா லைக் நம்மளால் என்ன முடியுமோ அது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்காண்டி கண்டிப்பாக அதை பண்ணியே ஆகணும் அந்த ஹெல்ப்பை. நம்ம வந்து நம்மளோட ட்ரைபுக்கு பண்ணலைன்னா வேறு யார் பண்ணுவா சொல்லுங்கள். அப்புறம் Kurinzi ஃபுட் ஸ்டைலில் இவ்வளோ பேசினதுக்கு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு சுதாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து Kurinzi coconut oil ரொம்ப பிடிக்கும். நான் சொன்ன மாதிரி என்ன தான் இங்கே வந்து தேங்காய் இளநீ தேங்காய் எண்ணெய் எல்லாம் கிடச்சா கூட நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம ஊர் தேங்காய் அந்த டேஸ்ட்டே வராது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்காயிலையோ இல்லை அந்த தேங்காய் தண்ணியிலையோ, அண்ட் தேங்காய் எண்ணெயும் அப்படி தான். நம்ம ஊர் நம்ம வீட்டில் பண்ணுற தேங்காய் எண்ணெய் எப்படி இருக்கும், அதான் சுதாவோட Kurinzi coconut oil. என்னடா இப்போ தானே சொன்னேன், என்னடா அவள் தங்கச்சிக்கே வந்து அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு. அஃப்கோர்ஸ் என் தங்கச்சிக்கு ப்ரொமோட் பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறேன். பட் எனக்கு இன்னொன்று வந்து மெயின் விஷயம் வந்து யா ஒரு விமனுக்கு வந்து எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ண பிடிக்கும். So thank you so much இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. உங்கள் எல்லார்கிட்டையும் பேசினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
அன்புடன் ஜனனி சந்திரமோகன், என் அக்கா எனக்கு ஆசையாக கொடுத்த இன்றைய பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம Kurinzi ஃபுட் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் பதிவு இங்கு இடம்பெற நீங்கள் விரும்பினால் கமெண்டில் எஸ் என்று பதிவிடவும். பிரைவேட் மெசேஜ் மூலமாக நாங்கள் உங்களை தொடர்பு கொள்ளுவோம்.
நீங்களும் Kurinji cold pressed virgin coconut ஆயிலை வாங்க விரும்பினால் kurinzi டாட் காம் என்ற இணையதளம் மூலம் அல்லது கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் நம்பர் மூலம் ஆர்டர் செய்யலாம். விரைவில் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து கேளுங்கள் kurinzi ஃபுட் ஸ்டைல் பாட்காஸ்டின் my coconutty wisdom, தென்னையை பற்றி எனக்கு தெரிந்தவை. நன்றி, வணக்கம்.